மாசம் தான் என்ன சின்னம்னு கேட்க போறாங்க. ஒரு அஞ்சு சின்னம் செலக்ட் பண்ண போறாங்கன்னா என்ன பேசுறாங்க உட்காந்து அதுக்குள்ளே நீங்க?
இது சின்னம் கேட்டதுக்கு இவங்களுக்கு இந்த சின்னம் கொடுங்க, சங்கு கொடுங்க, பாடை கொடுங்க, சவக்குழி கொடுங்க, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம் ம் எல்லாத்தையும் சேர்த்து உனக்கு கொடுப்பாங்க, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நீ என்ன சின்னம் கேட்ப?
அவங்க என்ன அவங்களுக்கு கொடுத்துட்டாங்களே.
மறுபடியும் அதேதானா இல்ல ஆமை குஞ்சு பிகே ஃபார்ட்டி செவன்?
இல்ல இல்ல அதெல்லாம் அதுல தர மாட்டாங்க, அதெல்லாம் அதுல கிடையாது.
ஏன் என்ன சார் இது? தேசிய விலங்கு சார்.
புளியா
ஆ ஒரு தேசியத்துக்கு விலங்கே புளியா வச்சிருக்காங்க, ஏன் சின்னதை கொடுக்க மாட்டாங்களா?
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஏன் ஆமை குஞ்சு எதுலையுமே வரல, ஏன் கொடுக்கக்கூடாது? ஒருத்தருக்கு பானை கொடுத்தாங்க, அது டப்புன்னு உடையுது. ஆமை குஞ்சு கொடுத்தா ரெண்டு ஆமை குஞ்சு வாங்கி கழுத்துல அப்படி மாட்டிட்டு காதுல அப்படியே போக வேண்டியதான் ஓட்டுக்கிட்டு. செய்யலாமா செய்யக்கூடாதா?
செய்யக்கூடாது சார், தப்பு சார். அப்படிலாம் பண்ணக்கூடாது. காதுல கழுத்துல மாட்டீங்க, கையில வேணா எடுத்துட்டு போங்க.
ஆ நீங்க நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப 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 அநாகரிகமான அரசியலை தான் இவர்கள் மேற்கொள்கிறார்கள். நாகரிகமாக விமர்சனம் செய்வதற்கு உங்க அண்ணன் சொன்னாரு, அது கூட உங்க அண்ணன் சொன்ன உங்க அண்ணனே ஒரு காப்பி கேட்டு யாரு?
அண்ணனா
ஆ காப்பி கேட்டு தானே?
ஏன் அவர் அண்ணன் என்ன காப்பி கேட் பண்ணாரு?
ஏங்க சேகுவாரா சொன்னார், யாரு? பிடல் காஸ்ட்ரோ சொன்னார், எல்லாத்தையும் இவர் சொன்ன மாதிரியே சொல்லுவாரு.
தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ. நீங்க என்ன டைரக்டா ஃபிடல் காஸ்ட்ரோன்றீங்க?
தம்பி பிடல் காஸ்ட்ரோ அண்ணன் உருட்டே ஒரு சைஸா இருக்கும்.
தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ.
அவர் சொன்ன மாதிரி தர்க்க ரீதியாக கருத்து ரீதியாக மோதுவதற்கு எவன் ஒருவனுக்கு வக்கு இல்லையோ துப்பு இல்லையோ திராணி இல்லையோ அவதூறை எடுத்துக்கொண்டு வருவான். எப்படி வந்தான் அவதூறு எடுத்துக்கொண்டு? மிஸ்டர் ஸ்பீடு தாய்லாந்து அங்க வந்தாங்க பாருங்க, எப்படி சிக்கனாங்க பாருங்க.
ம் ம்
தாய்லாந்துல ஸ்பீடு கிட்ட போயிட்டு டிவி கே டிவி கேன்னு கத்துனானுங்களா. அதுல வந்து இவர் வந்து அசிங்கமா திட்டினதை எடுத்து சொல்லி எப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி அதை ரெண்டு பேரும் உட்காந்து ஆத்தனா பாருங்க
இந்தியன் சிஎம் விஜய்
அப்படின்னு சொல்லி அதை எவ்வளவு ஒரு ஃபேக்கா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிருக்கான். அந்த நரேட்டிவை வந்து நீ புரிஞ்சுக்கணும்.
நல்லா பண்ணியிருந்தாங்களா? நான் ஆக்சுவலா அதை இல்ல ம்
ஏஐல தானே டப்பிங் கொடுத்து நல்லா பண்ணியிருந்தாங்க சார், அதெல்லாம் விஷயம் கிடையாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு அறிவு இல்லாம அது உண்மையா பொய்யான்னு தெரியாம அதுக்குள்ளேயும் ஒருத்தன் அங்க இருந்து கிளம்பி இங்க வந்து இவனை குத்த வச்ச ஒரு பேட்டி. இது உடனே பயங்கர புலனாய்வு புலி, அந்த புலின்னு வந்தாலே இப்படி தான் இருப்பாங்க புள்ளில புலனாய்வு புலி. இது அப்படியே பயங்கரமா ஆக்ரோஷமா
அறிவார்ந்த தமிழ் சமூகம் அப்படி பண்ணாது. நீங்க
அறிவிட்டாங்கன்றீங்க. அவன் தமிழ் சமூகமான முதல்ல விசாரிக்கணும். இது அவதூறு சமூகமா இருக்கு. இவன் என்ன பண்றான், மிஸ்டர் ஸ்பீட் அப்படி பேசினாங்க இப்படி பேசினாங்கன்னு பயங்கரமா பேசி இப்ப செருப்பு உன் செருப்பு நீயே கழட்டி அடிக்கிற அளவுக்கு இது இல்லை நான் போச்சா வாரியர்ஸ் எடுத்து போட்டாங்களா? நான் தான் என்ன சொல்றேன், எதா இருந்தாலும் கொஞ்சம் டிலே பண்ணி பொறுமையா இருந்து பாரு, உண்மையா பொய்யா வாரியர்ஸ் எடுத்து அடிச்சிருவானுங்க. எவ்வளவு சொன்னாலும் அவதூறுகளை நம்ம சொன்னோம்ல, அவதூறுகளை பரப்பக்கூடிய
ஏய் அவன் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துருவானா, நீ எங்க பிறந்த உனக்கே தெரியல, உன்னோட டேட்டா பர்த் சர்டிஃபிகேட் எடுத்து வந்து கொடுப்பான்.
அதெல்லாம் வேணாம், ஒரு மயிர் கிடைச்சா போதும், அதை பிடிச்சி மொத்தமா எடுத்து எல்லாத்தையும் கொண்டு வந்துருவானுங்க. அந்த மாதிரி பசங்களை வச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது நீங்க இதெல்லாம் கேவலமான அரசியல் இல்ல. இந்த இப்படி ஒரு டப்பிங் கொடுத்து
இல்ல இது இது ஒரு இது ஒரு வகையான ஒரு தவறா தான் இருக்கு. ஏன்னா ஒரு சாதாரண விஷயம், அது ஏதோ ஒரு சிம்பிளான விஷயத்தை கூட ஒரு பெருசாக்கி அதை வந்து
ஏங்க அதுக்காக ஒருத்தன் கேம் கேமரா மேய்க்க தூக்கிட்டு வந்து உட்காந்து ஒருத்தன் பேட்டி எடுக்கிறாங்க. அது ஒரு நிகழ்ச்சியில வச்சு அதை இவன் பயங்கரமா மூச்சு பிடிச்சி ஊ நீங்களாம் வந்து அறிவிட்ட தர்க்கம்.
இல்ல நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க விஜயோட அரசியல எவ்வளவு வேணா விமர்சனம் பண்ணுங்க, அதுல இருக்கிற குறை நிறைகளை சொல்லலாம்.
ம்
ஆனா இதெல்லாம் ஒரு விஷயம் எடுத்துட்டு வந்து பேசுறது உங்க மேல மதிப்பை வந்து கம்மி பண்ணி விட்டுருது.
அவங்க மேல முதல்ல எங்க இருக்கு மதிப்பு கம்மி பண்ண,
நீங்க சொல்லலாம், நான் சொல்ல முடியாது.
என்னமா அவங்க எல்லாம் மதிப்பு இருக்காம்ல, எங்க இருக்கு?
யாராவது வச்சிருந்திருப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எங்க மதிப்பு வச்சாங்களா வேற ஏதாவது வச்சாங்களா? நீங்க இவங்க மேல மதிப்பு வேற இருக்காம்ல. சரி சொல்லுங்க, வேற ஏதாவது பேசுவோம்.